வணக்கம் viewers, welcome to Beat and Byte. Music director G V Prakashkumar அவர்களின் மனைவிதான் சைந்தவி. இவர் இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு முதல் பல படங்களில் பின்னணி பாடகியாக பாடல் பாடியுள்ளார். இப்படி மழையடித்தால் ஃப்ரம் வெடி, மனசெல்லாம் மழையே ஃப்ரம் சகுனி, உன்னாலே என்னாலும் என் ஜீவன் ஃப்ரம் தெரி போன்ற ஹிட் பாடல்களை கொடுத்த இவர் இன்று ஜனவரி மூன்று தனது முப்பத்தி ஐந்தாவது பிறந்த நாளை கொண்டாடுகிறார்.
உன்னாலே என்னாலும் என் ஜீவன் வாழுதே. சொல்லாமல் உன் சுவாசம் என் மூச்சில் சேருதே. உன் கைகள் கோர்க்கும் ஓர் நொடி என் கண்கள் ஓரம் நீர் துளி. உன் மார்பில் சாய்ந்து சாக தோணுதே. விண்மீன் விதையில் நிலவாய் முளைத்தேன்.
பெண்மீன் விழியில் என்னையே தொலைத்தேன்.
மழையின் இசை கேட்டு மலரே தலையாட்டு.
மழலை மொழி போல மனதில் ஒரு பாட்டு, இனி நீயும் நானும் ஒன்றா.
இனி நீயும் நானும் இறை தேடும் இரவிலே உயிரே எதை தேடி அலைகிறாய்? கதை சொல்ல அழைக்கிறேன் உயிரே, அன்பே நீ வா. இருளில் கண்ணீரும் எதற்கு, மடியில் கண்மூடவா? அழ இப்படி மழையடித்தால் நான் எப்படி குடை பிடிப்பேன்?